சிலுவையை சுமந்ததன் வழியாக சீரேனூர் சீமோன் இயேசுவின் பாடுகளில் பங்கேற்ற முதல் மனிதர் என்ற நிலையை அடைகின்றார் எனவும், சீமோன் சுமந்த சிலுவையானது இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சுமந்த சிலுவை எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குருத்து ஞாயிறு மறையுரையில் தெரிவித்துள்ளார். கடந்த பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Vatican புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற குருத்து ஞாயிறு திருவழிபாட்டினை தலைமையேற்று நடாத்திய கீழை வழிபாட்டு முறை பேராயத்தின் தலைவரான கர்தினால் லியோனார்தோ சாந்திரி அவர்கள் மேற்குறிப்பிட்டவாறு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறையுரையை வாசித்தளித்துள்ளார். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகின்றவர் போற்ற பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்று வெற்றி ஆரவாரத்துடன் மெசியாவாகிய இயேசுவை அழைத்து கொண்டு எருசலேமிற்குள் நுழைந்த மக்கள் சிறிது நாட்களிலேயே அவரை சிலுவையில் அறைய தீர்ப்பிடுகின்றனர் என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இயேசுவின் பாடுகளின் பாதையில் ஏராளமான மக்கள் இருந்தாலும் வயல்வெளியிலிருந்து திரும்பிய சீரேனூர் சீமோன் இயேசுவின் பாரமான சிலுவையை சுமக்க கட்டாயப்படுத்தப்படுகின்றார் என எடுத்துரைத்து சீமோனின் செயல்களையும் அவரது இதயத்தையும் பாதையையும் நாம் சிந்திக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். இயேசுவை இறுதி வரை பின்பற்றுவேன் என வாக்குறுதி அளித்த சீமோன் பேதுரு இயேசுவின் பாடுகளின் பாதையில் அவருடன் பயணிக்கவில்லை. மாறாக இயேசுவை பின்பற்றுவேன் என்று உறுதியளிக்காதவரும் இதுவரை அவரது சீடராக இல்லாதவருமான சீரேனூர் சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமந்ததுடன் வார்த்தைகளால் மட்டும் சொல்லிவிட்டு அதனை செயலில் எடுத்துரைக்காமல் இருக்கும் மனிதர்கள் மத்தியில் சீமோன் வார்த்தைகளால் அல்ல, மாறாக தனது செயல்களால் இயேசுவை பின்பற்றுபவர் என்றும் எடுத்துரைத்துள்ளார். சீரேனூர் சீமோன் கட்டாயத்தினால் இயேசுவிற்கு உதவ முன்வந்தாலும் அவரது பாடுகளில் பங்கேற்கும் முதல் மனிதர் என்ற பேற்றினை இவர் பெறுகின்றார் என குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, நமது சிலுவைகளை மட்டுமல்ல நமக்கு அருகில் துன்புறும் பிறரது சிலுவைகளை சுமக்க தயாராக இருக்க வேண்டும் எனவும், ஒருவர் மற்றவர்களுக்கு உதவும் சீரேனூர் சீமோன்களாக நாம் மாற இவ்வுயிர்ப்பின் காலத்தில் நம்மையே நாம் தயார்படுத்துவோம் என்றும் இச்செய்தியில் மேலும் அழைப்பு விடுத்துள்ளார்.